சித்தர்களின் அருளாசியுடன் மிக தூய்மையான கருங்காலி மாலைகள் நியாயமான விலையில் வழங்கப்படுகின்றன. வேண்டுபவர்கள் கீழே தெரியும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். கூடுதலாக எவருக்கேனும் ருத்ராட்சமோ ஒரிஜினல் ஸ்படிகமணி மாலையோ தேவைப்பட்டால் அணுகலாம். இதனோடு சேர்ந்து மூலிகை அகர்பக்திகள், பண வரவை தரும் குங்கிலியம் எனப்படும் மூலிகை சாம்பிராணி வேண்டுபவர்களும் தொடர்பு கொள்ளலாம்.
சதீஷாவின் வணக்கங்கள். அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி 2024க்கான பலன்கள் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன், ஒவ்வொருவருடைய பிறந்த தேதிக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, பிறந்த தேதிக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களை எந்த அளவுக்கு பொருத்தி பார்த்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸு பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிற்கும் கொடுக்கணும். பிறந்த தேதியின் கூட்டு எண் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்திற்கு 1/1/2024ன்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பரை அப்படியே வரிசையாக எழுதிக்கிட்டு ஒரு பேப்பரில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா என்ன வேல்யூ வருதோ அதுதான் வந்து உங்களுக்கான பிறந்த தேதியின் கூட்டு எண். இப்போ 1/1/2024 பொறுத்த வரைக்கும் அதனுடைய கூட்டுத்தொகை 10 வரும். அதையும் 1 + 0ன்னு போட்டிங்கன்னா 1 வரும். ஸோ இந்த 2024 ஒவ்வொருவருடைய பிறந்த தேதிக்கு மாத்திரமல்லாமல் கூட்டுத்தொகைக்கும் நான் சொல்லக்கூடிய பலன்களை அனுசரிச்சே உங்களுக்கு பலன்கள்ங்கிறது நடக்கும். அதுலேயும் குறிப்பாக வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டிய முக்கிய குறிப்புகள் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த பலன்கள்ங்கிறது உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு மட்டுமே பயன் தராத வகையில் உங்களுக்கு உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இதை நான் வந்து ரெக்கார்டிங் பண்ண போகிறேன். இது நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். தயவு கூர்ந்து இந்த பதிவை வந்து முழுசாக கேளுங்க. இதை முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு என் சைட்லேருந்து கிடைக்க போகுது. நிறைய முக்கியமான குறிப்புகள் கிடைக்க போகுது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது லைஃப் லாங்குக்குமே நீங்கள் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்களையே நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லக்கூடிய வகையில் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு என்னுடைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து இலவச பொது பலன்கள் அனுப்புவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்குமான பொதுவான பலன்கள் அது என்னென்ன தன்மையில் இருக்குது, அது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும், கூடவே உங்களுடைய பெயர் உங்களுக்கு பொருந்தி போயிருக்காங்கிறத நான் இலவசமாக சொல்கிறேன். அதை பற்றின மேலும் நிறைய தகவல்கள் இந்த பதிவின் கடைசியில் வருது, அதை கேட்டுக்கோங்க. அது குழந்தையின் பெயராக இருந்தாலும் சரி, நிறுவனத்தின் பெயராக இருந்தாலும் சரி, நான் இலவச பொது பலன்கள் பொருந்தியிருக்கா பொருந்தலையா அது வரைக்குமான பலன்களை நான் வந்து பதிவு பண்ணி அனுப்புவேன். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு நான் தருவேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்த உங்களுக்கு 2024 எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். இந்த 2024 சனியின் ஆதிக்கத்தில் பிறக்குது. இந்த சனிங்கிற கிரகமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்குரிய கிரகமான சுக்கிரனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். இந்த சனியும் சுக்கிரனும் திக் ஃப்ரெண்ட்ஸ். ஜோதிட ரீதியாக கூட இந்த சனியின் வீட்டில் சுக்கிரன் நிற்பது அப்படிங்கிறது வந்து அவருக்கு எந்த விதத்திலையும் இடைஞ்சல் பண்ண மாட்டாருன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த ஆண்டு வந்து நிச்சயம் கெடுதல் இல்லாத ஒரு ஆண்டு. தடைகளோ தோல்விகளோ ஏற்பற்றாதுனாலும் நிறைய நல்ல விஷயங்கள் அதிகமாக முயற்சிகளை பெற்றுக்கொண்டு தான் உங்களுக்கு நடக்கும். அதாவது ஒரு 100% எஃபர்ட் போடுறீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு 60% ஆச்சும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உங்களுடைய எஃபர்ட்ஸுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபோக்கஸ்டாக நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா ஃபேவரபுளான ரிசல்ட்ஸுங்கிறது உறுதியாக கிடைக்கும். எஃபர்ட்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு சில நன்மையான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாத வருடமாக இது இருக்குது. உங்களுக்கு ஒரு உத்தியோக மாற்றம் தேவைப்படுதுன்னா அதற்குரிய தகுதிக்குரிய படிப்புகளை நீங்கள் வந்து ஏற்கனவே படித்து வச்சிருக்கணும், அல்லது அதில் நீங்கள் சர்டிஃபை ஆகிட்டு நீங்கள் அந்த ஒரு பெரிய ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா, அந்த பிஸ்னஸை பொறுத்த அளவுக்கு நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அது உங்கள் கையை கடிக்காது. சேவிங்ஸை பொறுத்த அளவுக்கு முடிந்தவரை இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக பொருட்களை வாங்கி அந்த சேவிங்ஸை கரைச்சிக்காதீங்க. ஏன்னா அது மாதிரியான செலவுகளையும் இழுத்து விடக்கூடிய ஆண்டாக இது இருக்கும். மற்றபடி ஓவராலாக பார்த்தா இது பயப்பட தகுந்த ஆண்டாக உங்களுக்கு நிச்சயம் இருக்காது. ஓரளவு ஃபேவரபுளான ரிசல்ட்ஸை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக ஜனவரி, ஏப்ரல், ஜூன், செப்டம்பர் ஆகிய மாதங்களில் நீங்கள் நிறைய நன்மையான விஷயங்களை நீங்கள் இன்னும் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும். வருஷம் முழுக்க நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த ஒரு ஆண்டுக்கு மட்டுமல்ல, லைஃப் லாங்குக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். 6, 15, 24 இந்த தேதிகள் தான் உங்களுக்கான லக்கி டேட்ஸ். இந்த டேட்டில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியை நீங்கள் முன்னெடுக்கிறீங்கன்னாலும் அது மேக்சிமம் உங்களுக்கு சக்ஸஸில் தான் கொண்டு போய் விடும். அதே போல் 9ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் உங்களுக்கு பொருந்தக்கூடியது. அணியக்கூடிய ஜெம்ஸ்டோன்ஸ் பொறுத்த அளவுக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. ஆனால் வந்து ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப தரம் மிகுந்த கல்லாக வாங்கினால் மட்டுமே உங்களுக்கு பலன் தரும். நீங்கள் விரும்பி அணிந்த காரணத்தினாலேயே அது பலன் தருங்கிறது கிடையாது. ஜெம்ஸ்டோன்ஸ் தரம் மிகுந்ததாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஜெம்ஸ்டோன் உங்களுக்கு பொருந்தக்கூடியது எமரால்டு. அப்புறம் அந்த டர்காய் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ப்ளூயிஷ் ஷேடில் பிங்க்கும் ப்ளூவும் கலந்த மாதிரி இருக்கும் அந்த நிறமுள்ள ஜெம்ஸ்டோன்ஸ் ப்ளஸ் டைமண்ட், இது எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியது. டைமண்டை பொறுத்த அளவுக்குலாம் 100% தோஷம் இல்லாத சர்டிஃபைடு ஜெம்ஸ்டோனாக இருந்தால்தான் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை தரும். ஸோ இதை நீங்கள் லைஃப் லாங்குக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு உதவக்கூடிய மனிதர்களுடைய தேதிகள் என்னென்னவாக இருக்கும்னா 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் நிறைய உங்களுக்கு ஓடோடி வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க லைஃப் லாங்குக்கும்.
அதே போல் நீங்கள் விரும்பி பழகக்கூடிய நபர்களுடைய டேட் ஆஃப் பர்த் கவனித்து பார்த்தீங்கன்னா அது 6, 15, 24 தேதிகளாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா 1, 10, 19, 28 தேதிகளாக இருப்பாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது 2024க்கான உங்களுடைய பிறந்த தேதிக்கான பலன்கள். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் எதுவோ அதற்கான பலன்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கான முக்கிய குறிப்புகள் அனைத்துமே இதில் நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நான் ஏற்கனவே கூறியது போல் அது வியாபார பெயராகட்டும் அல்லது தனி மனிதர்களாகிய உங்களுடைய பெயராகட்டும், அது உங்களுடைய பிறந்த தேதிக்கு எந்த அளவுக்கு நன்மையை செய்யும் அல்லது தீமையை செய்து கொண்டிருக்கிறதா, என்ன மாதிரியான பலன்களை அந்த பெயர் கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறத வந்து இலவச பொது பலன்களாக நான் அனுப்புறதா இருக்கேன். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பணும். கூடவே உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், வியாபாரம் ஏதாச்சும் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பெயரையும் அனுப்பிச்சி விடுங்க. இதே குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருந்தீங்கன்னா குழந்தையோடைய பிறந்த தேதியும் பிறந்த நேரத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. குழந்தைக்கு ஏற்கனவே பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய பேரை எனக்கு டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.